நெய்யை சப்ளை பண்ண நிறுவனம் அதனுடைய குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸர் திரு கண்ணன் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாம். சார், இதில் என்ன சிக்கல்? ஏராளமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. ஒரு பெரும் மக்கள் வந்து இதில் வந்து அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இதில் என்ன தப்பு நடந்தது?
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். ஓம் நமோ நாராயணா என்ற ஸ்லோகத்தோடையே நானும் ஆரம்பிக்கிறேன். இப்போது எஃப்எஸ்எஸ்ஐயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்ட்ரல் லைசன்ஸில் இருக்கோம். கடந்த 1998லேருந்து 25 வருஷமாக இந்த ஏஆர் டெய்ரி வந்து பால் மற்றும் பால் பொருட்களை வந்து மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்குங்க சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மீடியாவில் வந்து ரீசன்ட் நியூஸாக வந்து கீழே வந்து அடல்ட்ரன் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வெஜிடபிள் ஆயில், அப்புறம் எஸ்டர்டே ப்ளஸ் இன்றைக்கி வந்து நியூஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அனிமல் ஃபேட் மிக்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நான் கொஞ்சம் முதல்ல இருந்தே சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து டிடிடிக்கு சப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து 4 நிபுணர் குழு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏஆர் டெய்ரியை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்காக வெதர் த டெண்டருக்கு வந்து இவங்க வந்து சூட்டபிள் பர்சனா, மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இவங்களால குவாலிட்டியான தரமான நெய்யை லட்டு தயாரிக்கிறதுக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து நவம்பர் 2023 வர்றாங்க. வந்துட்டு நம்மளோட ப்ரொக்யூர்மெண்ட் குவாலிட்டி நமக்கு வந்து கிட்டத்தட்ட 11 ஓன் சில்லிங் சென்டர்ஸ் இருக்குது சார். ஓன் ஏஆர் டெய்ரிக்கு ஓன் சில்லிங் சென்டர் இருக்குது. எங்கேயுமே நம்ம ப்ரொக்யூர் பண்ணுறது கிடையாது, ஓன் சில்லிங் சென்டர் தான் வருது. அந்த மில்க் வந்து நேரடியாக லேபுக்கு வந்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் டெக்னாலஜி முறையில் 102 பேராமீட்டர்ஸ் இன்ஸ்டண்ட்டாக 32 செகண்ட்ஸில் பார்க்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் ஏஆர் டெய்ரியில் இருக்குது. அப்போது எல்லா தர பரிசோதனையும் உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணுவோம். If in case அதில் ஏதாவது அடல்ட்ரண்ட் இருக்குது அப்படின்னு தரப்பரிசோதனையில் உறுதி ஆகுது அப்படின்னா அந்த டேங்கரை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம், எடுக்க மாட்டோம். ஸோ ஸ்க்ரீனிங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஏஆர் டெய்ரியை பொறுத்த வரைக்கும். அது மில்காக இருந்தாலும் சரி, மில்க் ப்ராடக்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி குவாலிட்டி தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அவங்க அந்த நிபுணர் குழு வந்து ஏஆர் டெய்ரியை வந்து ஆய்வு செய்யும் போது ப்ரொக்யூர்மெண்ட் ப்ளஸ் நம்மளோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, அதுக்கப்புறம் இது வந்து குவாலிட்டியாக தர முடியுமாங்கிற எல்லா இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஃபர்தர் அப்ரூவல் ப்ராசஸ் போகுது. அப்போ அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் okay AR dairy eligible for supplying ghee further அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து சப்ளை வந்து இந்த 2024 ஜூனில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அஸ் பர் the tender என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்மளோட கீ சாம்பிள்ஸ் வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஹவுஸ் டெஸ்ட் ரிப்போர்ட் அதோட ரிப்போர்ட்டும் ப்ளஸ் வந்து அதோட சேம் சாம்பிள் வந்து இந்திய தரநிலை கட்டுப்பாடால் வந்து நிர்ணயிக்கப்பட்ட NABL laboratory as per FSSAI approved லெபார்ட்டரியில் total parameters அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து அக்மார்க் ஸ்பெஷல் கிரேடில் வந்து எஃப்எஃப்ஏ இப்படி இருக்கணும், மாய்ச்சர் இவ்வளோ இருக்கணும், அதே மாதிரி ஃபேட்டி ஆசிட்ஸ் ப்ரொஃபைல்ஸ்லாம் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ரிப்போர்ட்டையும் அட்டாச் பண்ணி தான் அந்த டேங்கரே ஃபர்தராக வந்து நம்ம டிஸ்பேச் கொடுக்குறோம், அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் வந்து ஒன்ஸ் வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் வந்து அந்த டேங்கர் ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் அந்த சாம்பிளை கலெக்ட் பண்ணி அவங்களோட அந்த டெண்டரில் கொடுத்துருக்க ஸ்பெசிஃபிகேஷன் மீட் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறாங்க. இது ப்ரோட்டோகால். அப்படி வெரிஃபை பண்ணும்போது நாங்கள் ஏற்கனவே அனுப்பிட்டு இருந்த டேங்கர்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எங்களுக்கு கொடுத்துருக்க ரிப்போர்ட் பிரகாரம் as per the TTD laboratory, that is also one of the NABL laboratory. So அவங்க ரிப்போர்ட்டும் நாங்கள் வெளியிலேருந்து வாங்கி டெஸ்ட் பண்ண NABL report, in-house laboratory test report எல்லாமே மேட்ச் ஆகுது. எங்கேயுமே டீவியேஷனே வரல, எந்த ஒரு ஃபெயிலியர் ஆயிருக்கு. உங்கள் குவாலிட்டி சப்ளைடு கீ வந்து பார்த்தீங்கன்னா தர பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தும் போது இது வந்து பாஸ் ஆகலை அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே டிடிடியில் இருந்து ஏஆர் டெய்ரிக்கு எது மூலமாகவுமே கிடைக்கப்படல. நாங்கள் ரெகுலராகவே டேங்கர் வந்து dispatch schedule as per the ஷெட்யூலில் production பண்ணி இதே மாதிரி test report, in-house test report plus external lab report எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி அனுப்பிட்டே இருக்கோம். ஃபர்தராக லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவில் ஒரு லீக் அவுட் ஆச்சு, இந்த மாதிரி வந்து டேங்கர்ஸை வந்து அடல்ட்ரண்டட் கீ வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து இது எங்கள் ஏஆர் டெய்ரி நிறுவனத்து மேலே சுமத்தப்பட்ட மிகப்பெரிய பழி. நாங்கள் வந்து இப்போ எப்படி வந்து சார் சொன்னாங்க, இது வந்து கடவுளும் குழந்தையும் ஒன்று. எங்களோட ப்ராடக்டை குழந்தைகளுக்கு, என்னோட வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு கொடுத்தா எப்படி அது வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு டெஸ்ட் ஸ்க்ரீன் பண்ணி சப்ளை பண்ணிட்டு இருக்க ஒரு நிறுவனத்து மேலே அபாண்டமாக பழி போட்டது மிகப்பெரிய ரொம்ப ஒரு சங்கடமாக இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அதே திருப்பதி தேவஸ்தானில் வெங்கடாஜலபதி அருளோட இதை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி, ஏதோ ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க, மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். இங்கே வந்து எதுவுமே கிடையாது. அதனால வந்து ஓப்பனாகவே நாங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கோம் எல்லா இடத்துலையும் கேட்குற இடத்துலையும். சாம்பிள்ஸ் வந்து AR dairy B2B supply மட்டும் பண்ணலை, சேம் கீ ரீட்டைல்லையும் போகுது, டின்னாவும் வந்து பேக்கிங்கில் போயிட்டு இருக்கு. எவ்ரிவேர் இந்த மார்க்கெட் எல்லா இடத்துலையுமே சாம்பிள்ஸ் கிடைக்கும். அப்போது யார் வேணாலும் அந்த கீ சாம்பிளாக இருக்கட்டும், மில்க் ப்ராடக்டாக இருந்தாலும் இருக்கட்டும், எந்த இந்திய லெபார்டரிக்கு வேணாலும் தர நிர்ணயத்துக்கு உட்படுத்தி அதை பரிசோதனை செய்யட்டும். அதில் ஃபெயிலியர் கண்டிப்பாக வர வாய்ப்பே இல்லை. இது 100% கேரண்டி நான் தரேன்.
சார், அதாவது தர பரிசோதனை, அதாவது அதை வாங்குறதுக்கு முன்னாடியே உங்கள் திண்டுக்கல்ல இருக்கிற ஏஆர் நிறுவனத்துக்கு வந்து தேவஸ்தான அதிகாரிகள் தர கட்டுப்பாட்டை செஞ்ச பிறகு தான் தகுதி இருக்குன்னு தான் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சு ரிப்போர்ட் வந்து சார்.
ஒவ்வொரு டேங்கர் போகும்போதும் நீங்களும் சோதனை செஞ்சு அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போவீங்க, அவங்களும் சோதனை செய்வாங்கன்றீங்க.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னைக்கு அதனுடைய தேவஸ்தானத்தோட செயல் அதிகாரி என்ன சொல்லியிருக்கார் பேட்டியிலன்னா, சியாமலா ராவ் அவர் சொல்கிறது வந்து, எங்கள்கிட்ட திருப்பதியில் இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கான லேப் இல்லை, அதனால் எங்களால் உடனே கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு ஒன்று சொல்கிறாரு.
ஆமாம் சார்.
இது வந்து கலப்படமா இல்லை மாசுபட்டுருச்சு, அடல்ட்ரேஷனா கண்டாமினேஷனா? நீங்கள் கொடுக்கறது தரம்னு சொன்னால் இந்த ரிப்போர்ட் எப்படி வருது?
சார் இது வந்து
அந்த சாம்பிள்ஸில் வந்து என்ன கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது, எக்ஸ்டர்னல் ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்கிறது வந்து அந்த ரிப்போர்ட் எப்படி வர சாத்தியமாகும்?
அதுதான் சார். இப்போ லேப் ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு எங்களுக்கு வந்து ஷோகாஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் தான் வந்து ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க லேப் ரிப்போர்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நாங்கள் டேங்கர் சப்ளை பண்ண டேங்கரும் திருப்பதி தேவஸ்தானத்தில் தான் இருக்குது. எகைன் டிஸ்பேச் பண்ணுற சாம்பிளும் அங்கே தான் டேங்கர் போயிட்டே இருக்குது. எகைன் அண்ட் எகைன் வந்து டேங்கர் நாங்கள் இங்கே டிஸ்பேச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுக்கல. அதுவும் போக நாங்கள் எனேபிள் லேப் ரிப்போர்ட்டை அட்டாச் பண்ணி தான் அனுப்பிட்டே இருக்கோம். அந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்புன அந்த டேங்கர்லையே இவங்க என்டிடிபிக்கு அந்த டேங்கரை உட்படுத்தி பரிசோதனை செய்திருக்கலாமே. ஏன் 2 4 லோடுகள் அனுப்புனதுக்கு அப்புறமா 5வது லோடில் வந்து ஏன் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியல இப்போ வரைக்கும். ரெண்டாவது, அவங்க ரிஜெக்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிற டேங்கர் நாங்கள் திருப்பி வந்து தரப்பரிசோதனை செஞ்சு ஆய்வுக்கு உட்படுத்தினதில் அதில் எந்த ஒரு ஃபெயிலியருமே ஆகலை. நாங்கள் ஃபர்தராக அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். அதில் எந்த ஒரு ஃபெயிலியருமே இல்லை. அவங்க சொல்கிறது வந்து ஃபிஷ் ஆயில் இருந்த மாதிரி காட்டுறாங்க, அதே மாதிரி அனிமல் ஃபேட் இருக்க மாதிரி அப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. அதோட அனிமல் ஃபேட்டோட ப்ராசஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ வந்து இங்கே வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டே மில்க் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 சில்லிங் சென்டரில் ஆல்மோஸ்ட் 2,70,000 லிட்டரு 80,000 லிட்டரு வந்து நாங்கள் ப்ரொக்யூரே பண்ணிகிட்ருக்கோம். 4 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் ப்ரொடக்ஷன் இருக்குது. அப்படிங்கிறப்ப இது எங்கள் மேலே வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஜஸ்ட் அடல்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக சொல்கிறது ரொம்ப விளையாட்டுத்தனமாக தான் இருக்குது. டெக்னிக்கலாக அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறது எனக்கு தெரில. சொன்ன மாதிரி வந்து ஃபேட்டி ஆசிட்ஸ் ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பேராமீட்டர்ஸில். கீழே இருக்க பேராமீட்டர்ஸில் in case of any adulterant பண்ணியிருக்காங்க, இன்கேஸ் கண்டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றே ஒன்று நடக்க சாத்தியம் இருக்குது. அது வந்து சபட்டேஜ். இப்போ டிஏசிசிபி பிஎஸ்சிசிபின்னு சொல்லி எங்கள் டேர்மில் சொல்லுவோம். இப்போ வெளியில் காம்படிட்டர்ஸ் இருக்காங்க அல்லது வேண்டாத ஒருத்தர் ஒரு சாம்பிளை எடுத்துட்டு அந்த சாம்பிளை எடுத்ததுக்கப்புறம் என்னவாவது பண்ணிட்டு அனுப்புனா அங்கே அஸ் பர் த சப்ளையராக நாங்கள் அங்கே யாருமே கிடையாது.
ஸோ சாம்பிள் அனுப்பி ரிப்போர்ட் வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா அதில் எந்த இடத்துலையுமே ஏஆர்டிடி சப்ளைடு கீன்னு மென்ஷன் பண்ணலை, ராஜ் பிராண்ட் அப்படிங்கிறதும் எங்கேயுமே அவங்க மென்ஷன் பண்ணல. ஜஸ்ட்டு வந்து ரிப்போர்ட் மட்டும் ஜென்ரேட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது எப்படி வந்து நம்ம இதை நம்பகத்தன்மை அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும்? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இது ஒரு ஃபால்ஸ் ரிப்போர்ட் தான். அதே மாதிரி அவங்க கொடுத்துருக்க சாதாரண ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ்லேயே வந்து நிறைய வேல்யூ வந்து அவங்க கொடுத்துருக்க டிடிடியோட லேப் ரிப்போர்ட்டுக்கும் ப்ளஸ் வந்து என்டிடிபியோட ரிப்போர்ட்டுக்குமே எதுவுமே மேட்ச் ஆகலை சார்.
இல்லை, இதுக்கு
சாதாரண சபானிஃபிகேஷன் வேல்யூ ஆகட்டும், எஃப்எஃப்ஏவாக இருக்கட்டும், ரெண்டு லேபுக்குமே மேட்சே ஆகலை. அப்படிங்கிறப்ப அந்த லேபோட ஆய்வு அறிக்கை வந்து முற்றிலும் முரண்பட்டு இருக்கு. அவங்களே அந்த லேப் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க, இது வந்து எந்த ஒரு இதுக்கும் வந்து நம்ம உட்படுத்தக்கூடாது, சட்டத்துக்கு இதாகவோ அல்லது வந்து மீடியாவுக்கோ கொண்டு போகக்கூடாது. ஏன்னா சாம்பிள்ஸ் வந்து எடுத்து கொடுத்தது வந்து யாரோ ஒரு நபர் டிடியில இருந்து கொடுத்துருக்காரு, அவரோட நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே தவிர அவங்களுக்கு ட்ரான் பை லெபரட்டரி போடல. ட்ரான் பை லெபரட்டரி இருந்தால் தான் டேங்கர்லேயே சாம்பிள் வந்து சீல் கண்டிஷனோட அனுப்புவோம். ஒரு சாம்பிள் கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எவிடன்ஸோட சீலை பிரேக் பண்ணணும். சீலை பிரேக் பண்ணிட்டு சாம்பிள்ஸ் ப்ராப்பராக வந்து ஒரு 2 கமெண்ட் இருக்குது, 3 கமெண்ட் இருக்குன்னா அதில் கலெக்ட் பண்ணிட்டு சீல் பண்ணி in front of FSO and சப்ளையரோட representative முன்னாடி தான் சப்ளை எடுக்கணும் சாம்பிள். இதுதான் ப்ரோட்டோகால் எஃப்எஸ்எஸ்ஐலேயே இருக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு இதையுமே இவங்க செயல்படுத்தின மாதிரி தெரியல. ஜஸ்ட்டு வந்து மீடியாவுக்கு வந்து ஒரு நல்ல நிறுவனத்தின் மேலே பழியை போட்டு ஜஸ்ட்டு பிளாஸ் பண்ணிட்டாங்க. இந்த நிறுவனம் வந்து கடந்த 15 வருஷமாக மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கோயம்புத்தூர், கேரளா எல்லா பக்கத்துமே அனுப்பிட்டு தான் இருக்காங்க. நம்ம திண்டுக்கல்ல இருந்தும் சரி, சென்ட்ரல் லைசன்சிங் எஃப்எஸ்எஸ்சி அத்தாரிட்டியும் சரி, அக்மார்க்லேருந்தும் வரும் சரி, அன்அனௌன்ஸ்டாக எப்போ வேணாலும் வந்து சாம்பிள் கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வரைக்கும் எடுத்த சாம்பிள் எதுவுமே ஃபெயிலியரே வர கிடையாது. தோல்வியே நாங்கள் பார்க்கல. அதில் எந்த ஒரு டீவியேஷனுமே ஐடென்டிஃபை பண்ணலை. இதுக்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நான் கையில் வச்சுருக்கேன். இது NABL report. இது அதே மாதிரி வந்து ஒவ்வொரு திருப்பதி தேவஸ்தானத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணும்போது அனுப்புக்குன எல்லாத்துக்குமே NABL report வச்சுருக்கேன். எல்லாமே pass, sample has been complies as per FSSAI standards அப்படின்னு தான் இருக்கே தவிர எதுலேயுமே வந்து எந்த டிவிஷனுமே வரல சார். ஸோ இது முழுக்க முழுக்க திரிக்கப்பட்ட சம்பவம் சார். இது வந்து ஏற்றுக்க முடியாத உண்மை. ஆனால் இது வந்து திருப்பதி லட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மாடு கொழுப்பு வந்து கலந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்பண்டமான ஒரு பொய் குற்றச்சாட்டு. இன்னொன்று, நாங்கள்லாம் வந்து ஆக்சுவலாக திருப்பதிக்கு போகிறதே பெருமையாக நினச்சிட்டு இருக்கோம். ஒன்ஸ் வந்து திருப்பதி போய் அங்கே போய் சாமி தரிசனம் வந்து பண்ணுறதே கிடைக்காதா, அப்படி ஒரு புண்ணியம். ஏன்னா ஏழுமலையான் வெங்கடேஸ்வரர் வந்து அப்படி ஒரு இதில் இருந்துக்கிட்டு நாங்கள் அதை ஒரு வாய்ப்பாக தான் கருதினோம். அவ்வளோ உழைச்சிருக்கோம் அது பின்னாடி. இது சிம்பிளாக வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு பழியை போட்டுட்டு யாரும் எஸ்கேப் ஆக முடியாது. நானே வந்து சொல்கிறேன், மற்றவங்க வந்து யார் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரில. இந்த நிறுவனத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்காக நான் பணி செஞ்சுட்டு இருக்கேன். எந்த ஒரு இதுலேயுமே, அதாவது டீமும் சரி, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களும் சரி, எதுலேயுமே குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு அக்செப்டன்ஸே கொடுத்ததே கிடையாது.
ஒரு 0.01% ஃபேட் வந்து கம்மியாக இருந்தால் கூட அதை ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணி தான் அனுப்புமே தவிர எந்த டீவியேஷனும் பண்ண மாட்டோம்.
சார், இன்னைக்கு
அப்படி நடந்ததே கிடையாது. இப்போ சிம்பிளாக வந்து அவங்க ஒரு
முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் கொடுத்த ப்ரெஸ் மீட்லேயே கூட அவர் வந்து எஃப்எஸ்எஸ்ஐலாம் சர்டிஃபை பண்ணி தான் வாங்குறாங்க, அந்த நடைமுறை ப்ராசஸை வந்து ப்ராப்பராக நாங்கள் எல்லா காலகட்டத்திலையும் பண்ணியிருக்கோம், அது மேண்டேட்ரி, அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, சந்திரபாபு நாயுடுடைய முந்தைய ஆட்சி காலத்தில் 15 முறை நெய் தர குறைவுன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகிருக்கு, எங்கள் ஆட்சி காலத்துலையும் கூட 18 முறை நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம், குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் சரியாக இல்லைன்னு. ஸோ அது குவாலிட்டி சரியில்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க, அது கடந்த காலத்தில் நடந்திருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு உங்களுக்கும் தொடர்பு இல்லையா?
சார், அதுக்கும் நமக்கும் வந்து தொந்தரவு ஏதாவது தொடர்பு கிடையாது சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏஆர் டெய்ரி இப்போ தான் டெண்டருக்குள்ளே வந்து போய் அதுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். கடந்த காலத்தில் ரிஜெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா என்ன பேராமீட்டர்ஸில் ரிஜெக்ஷன் ஆச்சு? இன்னைக்கு வந்து மீடியாவில் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, வெஜிடேட்டிவ் ஃபேட் இருக்குது, அனிமல் ஃபேட் இருக்குது, அப்புறம் ஃபிஷ் ஃபேட் இருக்குது. சார், இத்தனை ஃபேட்டும் வந்து ஒரு லட்டில் மிக்ஸ் பண்ணால் அது ஸ்மெல்லு எப்படி சார் இருக்கும்? நான் எனக்கு ஆக்சுவலாக வந்து தெரியல. அஸ் அ குவாலிட்டி கண்ட்ரோலராகவே நான் அதை ஒரு சாதாரண ஒரு கருத்தாக தான் வைக்கிறேன். ஒரு ஆயில் வந்து ஃபிஷ் ஒரு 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 ஒமேகா 3 வந்து ஒரு டேப்லெட் எடுத்து நீங்கள் வந்து போடுங்க சார். மீன் ஆயில் ஒமேகா 3 டேப்லெட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கேஸ்ட்ரிக் மாதிரி ஒரு ஏப்பம் வந்தால் கூட ஃபிஷ் ஃப்ளேவர் அப்படியே வரும். சாதாரண சிம்பிளாக வந்து ஃபிஷ் ஆயில் இருக்குது, அப்புறம் அனிமல் ஃபேட் இருக்குன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்துலையும் வந்து நியாயமே இல்லை சார். இன்னொன்று, பழைய டெய்ரிஸை வந்து அவங்க ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எதனால் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கிறது இது மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் எங்களோட ஏஆர் டெய்ரி சப்ளை ஆஃப் வந்து கீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேராமீட்டர்ஸையும் கவர் பண்ணி எல்லா அனாலிசிஸ்க்கும் உட்படுத்தி அதுக்கப்புறம் தான் நாங்கள் சப்ளையே கொடுக்குறோம். இங்கேயே நாங்கள் வந்து ISO 22000 2005 certificate company தான் சார். ஆக்சுவலாக வந்து இங்கேயே ரீகால் ப்ரொசீஜர் இருக்குது, வித்ட்ராவல் ப்ரொசீஜர் இருக்குது.
ஸோ நெய்யில் நீங்கள் அனுப்புகிற நெய்யில் மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு நெய்யில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து சோயாபீன் கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆலிவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேங்காய் அது சம்மந்தப்பட்ட அதனுடைய இது இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க, பாம் ஆயிலோ பீஃப் டேலோ சொல்கிறாங்க.
If in case of any sir நீங்கள் சொல்கிறது ஓகே, எல்லாமே
இதெல்லாம் அந்த ப்ராசஸில் வர்ற ஒன்றா நடைமுறையில் ஒரு ஒரு காம்படிஷனில் குறைச்ச விலைக்கு தரணும் அப்படின்றதற்காக இதெல்லாம் சேர்க்கறது நடைமுறையா?
சார் இது வந்து ப்ராசஸில் வர்ற ஒன்றாவே சார். இது வந்து நார்மலாக வந்து யாராவது ஸ்ட்ரீட்டில் வந்து பண்ணுறவங்க கூட இப்போ பண்ணுறது இல்லை சார். இட்லி வியாபாரம் பண்ணுறவங்க கூட டெய்லி டெய்லி ஒரு வியாபாரம் அதிகமாகணுங்கிற ஒரு குவாலிட்டி தான் தரணும்னு நினைக்கிறாங்களே தவிர, ஏன்னா காம்படிட்டர்ஸ் is everywhere sir. ஒரு இட்லி கடையை முன்னாடி போட்டால் ஆப்போசிட்லேயே ஒரு இட்லி கடை தோசை கடை வந்துடுது. அப்படிங்கிறப்ப ஒரு one of the manufacturing unit ஒரு மாட்டு கொழுப்பை கலக்குது, ஃபிஷ் ஆயிலை கலக்குதுன்னு இதெல்லாம் சாதாரண நம்புற மாதிரி சார். இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இவ்வளோ எம்ப்ளாயி ஒர்க் பண்ணி காம்படிட்டர்ஸோட இன்னும் இன்னும் நாங்கள் வந்து அதிகமாக ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை வந்து கொடுக்கணுங்கிறதான் வந்து நினச்சிட்டு இருக்குமே தவிர, ஒரு சிம்பிளாக வந்து அடல்ட்ரன் பண்ணிட்டாங்க, ஃபேட்டி ஆயில கலந்துட்டாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு நிறுவனம் வந்து பண்ண மாட்டாங்க சார். சாதாரணமாக க்ரோ ஆகணும்னு தான் நினைப்பாங்க எந்த ஒரு மேனுஃபேக்சரிங். இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு ப்ராடக்ட்டு அது மேபி காஸ்மெட்டிக்காக இருந்தாலும் சரி, ஃபுட் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் இருந்தாலும் சரி சார், ஒரு மொபைல் மேனுஃபேக்சராக இருந்தாலும் என்ன சார் நினைக்கிறாரு, அடுத்தடுத்து குவாலிட்டி டெவலப் பண்ணணும் தான் நினைப்பாங்களே தவிர குறைக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
சரி, அது நீங்க வந்து குவாலிட்டி கான்சியஸா இருக்கீங்க, தரமான பொருளை
சார் வந்து இப்போ சொல்கிற மாதிரி சார், இப்போ வந்து அந்த மாதிரி வாய்ப்பே வந்து ஏஆர் டேரிக்கு வந்து டிடிடி தரப்பில் கொடுக்கல. அவங்க வந்து டைரெக்டாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கீ வந்து அடல்ட்ரேஷன் வந்துருச்சு, வெஜிடேட்டிவ் ஃபேட்டு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் நேற்று அப்புறம் இன்றைக்கி வந்து அனிமல் ஃபேட்டு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஆயில் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் வந்து முன்வைக்கிறேன். இப்போ ஏஆர் டெய்ரி வந்து சப்ளை பண்ணுறது அந்த டோட்டல் லட்டு ப்ரொடக்ஷனுக்கு 0.1% ஆஃப் குவான்டிட்டி. மற்ற அதர் டைரியெல்லாம் நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட ஆய்வு அறிக்கையெல்லாம் திருப்பதி தேவஸ்தானம் சப்மிட் பண்ணலை. அப்போ எங்களோடது ஜென்யூனிட்டி இல்லைன்னா அந்தோட ரிப்போர்ட் ஜென்யூனிட்டியா இருக்கா இல்லையாங்கிறத ஒன்றும் ப்ரொசீட் பண்ணலை. இன்னொன்று சார் சொன்ன மாதிரி in case fish oil add பண்ணி நியூட்ரல் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்தால், இன்னைக்கு மீன் ஒமேகா 3 எடுக்கக்கூடிய மீன் என்ன ரேட் சார் வருது? அந்த இதுலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் நீங்கள் ஒரு பேஷண்ட்டுக்கு ஒமேகா 3 டேப்லெட் கொடுக்குறீங்கன்னா மினிமம் ஒரு 30 நம்பர்ஸ் ஆஃப் டேப்லெட்டு 5000 ருபீஸும் ஒரு 3000 ருபீஸுக்கும் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இங்கே ஒரு லட்சக்கணக்கில் வந்து சேல்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கீழ ஃபிஷ் ஆயில், ஆக்சுவலாக கீயை விட ஃபிஷ் ஆயில் ரொம்ப காஸ்ட்லி சார். அது எப்படி மிக்ஸ் பண்ண முடியும்? இன்னொன்று ப்ராசஸ் பேராமீட்டர்ஸில் கீழ எது அடல்ட்ரன் பண்ணாலும் அப்படியே தெரிஞ்சிடும். ஏன்னா சப்ளை பண்ணும்போது வந்து நம்ம 48லேருந்து 50 டிகிரி செல்சியஸ் சார்.
ஒமேகா மட்டும் ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், செல்வி குறுக்கிடுறாரு, ஒரு நிமிஷம்.
அதாவது அவர் சொல்கிறது வந்து இந்த ஃபிஷ் ஆயிலில் வந்து ஒமேகாலேருந்து சல்மான் ஆயிலேருந்து நிறைய விஷயங்கள் வெரைட்டிஸ் ஆஃப் the fish ஆயிலுக்கு ஒரு ஒரு ரேட் இருக்குது சார். அதிலே வந்து சீப்பஸ்ட்டு ரேட்டு இருக்குது. நிறைய பேர் என்னவோ கலப்படமே நடக்காத மாதிரி நினைக்கிறீங்க. பிரிட்டானியா பிஸ்கட்டில் புரோட்டீனுக்கு வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து அந்த கருவாடுடைய இதுதான் போகுது கலக்கிறது. அது நம்ம வெஜிடேரியனாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். ஆனால் அதில் இருக்கிற புரோட்டீன் வந்து நீங்கள் வேணும்னா சதீஷ்குமார் சாரை கேளுங்க. பிஸ்கெட்டில் புரோட்டீன் கலக்கிறது எதுலன்னா கருவாடுடைய பொருள் தான். இது வந்து கலக்கவே இல்லை. அது பர்சன்டேஜ் 0.0.001% இருக்கிறது தான். அந்த ஃபுட்டு சேஃப்டியில் இருக்கிற ஆஃபீஸர் சொன்னால் தான் இன்னும் புரியும். ஏதோ வந்து ரொம்ப பரிசுத்தமாக கலப்படமே நாட்டில் நடக்காத மாதிரி பேச முடியாது. நாட்டில் வந்து கலப்படம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை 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 அதுக்கு தான் நான் அவரை நான் சொல்லலை.
இல்ல, அவர் நாட்டில் நடக்கலன்னு சொல்ல, எங்க பொருளுக்கு சொல்றீங்க, குற்றம் சொல்றீங்க, எங்க பொருள் தரமானதுங்கிறாரு.
இப்போ அவர் ஏஆர் டைரி தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் அத்தாரிச்சு கொடுக்கல. நான் என்ன சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்தில் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இப்போ ப்ரெசன்ட் கவர்மெண்ட்டாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு வந்து இந்த போல் ஒரு ரிஸ்க் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து சாதாரண ரிஸ்க் கிடையாது. அதாவது அவருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது வேறு விஷயம். இது வந்து கிட்டத்தட்ட என்னை பொறுத்த வரைக்கும் 70 கோடி மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து எந்த ஒரு பேக் ஃபயர் ஆனாலும் அது வந்து அடுத்த விதத்தில் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பது அஸ்தமிக்கும். அதாவது எந்த வேணுமா நினைக்கலாம். அதாவது அதனால் அந்த ரிஸ்க்கை எடுக்கிறச்ச அவங்க ஒரு லேபுக்கு மட்டும்தான் வச்சு கொடுத்துருப்பாங்கன்றதை நான் நம்பலை. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து அடுத்த ரெஃபரல் லேபில்
இல்லை, இதுவரையிலையும் வந்திருக்க ரிப்போர்ட் வந்து ஒரு லேபோட ரிப்போர்ட் தான் வந்திருக்கு. அவங்க லீக் பண்ணி அவங்க அவங்க இவங்க
வந்திருக்கு. அவங்க அதுக்குள்ளே வந்து ஒரு லேப் மட்டும் கையில் வச்சுருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த எவிடன்ஸ் எல்லாம் அவங்க ரெடி பண்ணாமல் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுப்பாங்களான்றது ஆஸ் எ லாயராக நான் பார்க்குறச்ச இது வந்து அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறது வந்து சாதாரண விஷயமா நான் பார்க்கல.
திரு கண்ணன்.
சார், இப்போது ஒரு சாம்பிள்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு 4 டேங்கர் அனுப்பியிருக்கேன், அடல்ட்ரேஷன் இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து டேங்கர் ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் திருப்பதி தேவஸ்தானம் கொடுக்குறாங்க. என்னோட ஒரே ஒரு கேள்வி, அடல்ட்ரேஷன் வந்து ஐடென்டிஃபிகேஷன் ஆயிடுச்சு, மிக்சிங்கில் இருக்குது அப்படின்னு டேங்கர் ஐடென்டிஃபை பண்ணால் அவங்களுக்கே ஆத்தரைசேஷன் அங்கேயே ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் இருக்கார், அந்த 4 டேங்கரையும் அங்கேயே சீஸ் பண்ணி அங்கேயே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்துருக்கலாம். அப்போ எங்களுக்கு நாங்களும் எங்களையும் வர சொல்லி அந்த இடத்துலயே மீடியாவுக்கு பப்ளிசிட்டி பண்ணியிருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் டேங்கர் வந்து அடல்ட்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால ரிட்டர்ன் டு பார்ட்டி, அதனால பார்ட்டிக்கு அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கு அப்புறம் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து ஏஆர் டெய்ரியிலேருந்து சப்ளை ஆன லட்டு தயாரிக்கிறதுக்கு அனுப்புன அந்த கீழே வந்து அடல்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னு. இது முழுக்க முழுக்க திரிக்கப்பட்டு ஒரு நிறுவனத்தின் மேலே பழிய போடுறதாக நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து எங்களோட ப்ராடக்டில் வந்து I am very confident 100%. நாங்கள் எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் கலப்படமுமே பண்ணலை. Samples is everywhere in the market. Samples வந்து யார் வேணாலும் கலெக்ட் பண்ணுங்கள், ஈவன் தோ எந்த லெபரட்டரிக்கு வேணாலும் அனுப்புங்க. அதில் ஏதாவது ஃபெயிலியர் வருது அப்படின்னா we have to challenge. நாங்கள் வந்து நான் ஓப்பனாக தான் சேலஞ்ச் பண்ணுறேன்.